2026ல அதிர்ஷ்டம் யாருக்கெல்லாம் அடிக்க காத்திருக்கு? தொட்டதெல்லாம் பொன்னாகும், ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லக்கு தான் அப்படின்ற மாதிரியான என்ன ராசிகள் அது?
ஃபர்ஸ்ட் ரிஷபம். ரிஷபத்துக்கு நான் வந்து பாருங்க, ரிஷபத்துக்கு திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய ஒரே விஷயம் தான், ரிஷபராசி என்பது ஒரு அத்தி பூத்தா போல ரிஷபத்துக்கும் நல்ல காலம் நடக்குது அப்படின்னா இந்த 26 நம்ம சொல்லலாமா, 27 சொல்லலாம். பட் நிறைய 26ல இம்பாக்ட் இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்தை ரிஷபராசி என்பது ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு தொழில் செய்யணும். நாங்க இவ்வளவு நாள் இந்த தொழிலே செய்யல அப்படின்றவங்க கூட இந்த காலகட்டத்தை உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும். பார்த்து உங்க தொழில் ஸ்தானத்துல என்ன கிரகம் இருக்காங்க, என்ன தசை நடக்குது, என்ன தொழில் செஞ்சா அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத அவங்க செஞ்சு ஓரளவுக்கு பேக்கப் அப்படின்றத பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல இந்த காலகட்டத்தை அவங்க கடுமையா உழைக்கிறாங்க அப்படின்னா 2 வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு 7 நாட்டு சனி, அந்த 7 நாட்டு சனியில அப்படியே அந்த கிராஃப் வந்து ஸ்டேஜஸா நிற்கும், கீழே போகாது, மேலே போறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி, பட் இருந்தாலும் அப்படியே நிற்கும். ஆக ரிஷபம் வந்து பாருங்க இந்த டைம் ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டம் ஓங்கி வீசக்கூடிய ராசி எது அப்படின்னா ரிஷபம் அப்படின்னு சொன்னாங்க.
ரிஷபம்.
அது காரணம் என்ன அப்படின்னா பிளானட் பொசிஷன். சனி லாப சனி, ராகு தொழில் ராகு, கேது வந்து பாத்தீங்கன்னா சுக கேது, நாலாம் பாவத்துல கேது. அதே மாதிரி முற்பகுதியில தனஸ்தானத்தை குரு, பிற்பகுதியில தைரியஸ்தானத்தை குரு, தனகுருவாகவும் தைரிய குருவாகவும் இருக்காரு.
ம்.
அப்ப இதெல்லாம் ஒரு பிளஸ் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது நம்ம சொல்லக்கூடிய ராசி எது அப்படின்னா கடகம்.
ம்.
கடகத்துக்கு வந்து சனி வந்து பாக்கிய சனியா இருக்காங்க. அதிர்ஷ்டஸ்தானத்துல சனி.
ம்.
ஏதோ ஒரு விதத்துல நான் அதிர்ஷ்டத்தெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டேன், ஆனா இப்ப எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணுன்ற விதி, வேற வழி இல்லை, நான் கொடுப்பேன் அப்படின்ற ஒரு நிலை. பொது வந்து பாத்தீங்கன்னா சனி ஏதாவது ஒண்ணு கொடுக்குறான் அப்படின்னா ஸ்திரமானதை கொடுக்கும்.
ம். ம்.
சனி நல்லா இருக்க காலகட்டத்துல நம்ம சொத்து பத்து வாங்கணும் அப்படின்னா கூட அது ஸ்திரமா இருக்கும். அதை நம்ம சட்டுன்னு வியாபாரம் பண்ண மாட்டோம், நம்ம அனுபவிப்போம், நம்ம பிள்ளைங்க அனுபவிப்பாங்க.
ம்.
அவங்களுக்குலாம் சனி கொஞ்சம் சுமாரா இருந்தா கூட போதுமானது. நம்ம பேரன் பேத்தி அப்படியே நம்ம பார்க்குறப்போ சிலர் வம்ச வம்சமா பெரிய கோட்டீஸ்வரர்களாவே இருப்பாங்க.
ம்.
அவங்களோட ஜாதகத்தெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ண சனி ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி கடகத்துக்கு சனி பாக்கிய சனியா இருக்கான். சோ நிறைய நல்லது செய்ய போறான். அதுக்கு மேல ராகு அஷ்டம ராகு. அஷ்டம ராகு அப்படின்னு கெடுபலன்கள் பத்தி மட்டும்தான் நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா அஷ்டம ராகு திடீர் தன பிராப்தி அப்படின்னு கொடுப்போம். தனஸ்தானத்துக்கு வெளிநாட்டு கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா முற்பகுதியில விரை குரு, சொத்து பத்து வீடு வாசல்ல வாங்கக்கூடிய பிராப்தம்.
ம்.
பிற்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சுய குரு, சுயஸ்தானத்துக்கு என்னை நானே பக்குவப்படுத்திக் கொண்டேன், பதப்படுத்திக் கொண்டேன், என்னோட புத்திசாலித்தனத்தை அதிகப்படுத்தினேன், அதனால நான் நிறைய சம்பாதிக்கிறேன் அப்படின்ற ஒரு பிராப்தம்.
ம். ம்.
அதுக்கு அடுத்து வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா துளாராசி சொல்லணும். துளாராசி உங்களுக்கு வந்து பாருங்க சனி ரோக சனி, கடன் நோய், முக்கியமா இது ரெண்டுத்துல இருந்து கம்ப்ளீட் ஃப்ரீ அப்படின்றத கொடுக்க போறேன்.
ம்.
அதுக்கு மேல ராகு அஞ்சாம் பாவம், பூர்வீகம் சார்ந்த குருவோட பார்வை.
அதனால பூர்வீகம் சார்ந்த சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்கு அப்படின்னு அது நமக்கு வந்து சேர்றதுக்கான பிராப்தம். கேது 11ஆம் பாவம், வெளிநாட்டுல ஏதோ ஒரு விதத்துல லாபத்தை சம்பாதிக்கும் அப்படின்ற பிராப்தம். இந்த மருத்துவம் சார்ந்து ரசாயன பொருள் சார்ந்த பார்மசி தொழில இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் அப்படின்றது வரும். ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் லாபம் அப்படின்றது வரும். அதே மாதிரி குரு பகவான் முற்பகுதியில பாக்கிய குருவாகவும் பிற்பகுதியில தொழில் குருவாகவும் இருக்காங்க. ஆக குரு ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஃபார்ச்சூன், தொழில முன்னேற்றம் அப்படின்றது கொண்டு வருவோம். அடுத்து நம்ம சொல்லணும் அப்படின்னா மகர ராசியை சொல்லணும். மகர ராசிக்கு சனி சகாய சனியா இருக்கு. எல்லா விதத்திலையும் சப்போர்ட் அப்படின்றது சனி பண்ண போறோம். ராகு ரெண்டாம் பாவம், தனஸ்தானத்துல ராட்சஸ், காசு பணம்னு அள்ளி கொடுப்போம், மறந்துடுவோம், புரியுதுங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு வந்து குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு வந்து முற்பகுதியில ரோக குருவா இருப்பார், கடன் எதிரி நோயில இருந்து ஒரு விமோச்சனம். பிற்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா கலத்திர குருவா இருப்பார். கலத்திர குரு குடும்பத்திலே நிம்மதி கொடுப்பாரு. ஆனா காசு பணம் அப்படி அதிர்ஷ்டம் அப்படின்னு வரும்போது பார்ட்னர்ஸ், இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ல வேலை செய்யறாங்க அப்படின்னா பார்ட்னர் திடீர்னு இன்வெஸ்ட் பண்ணுவாரு, புதுசா இன்வெஸ்டர் வருவாங்க. இந்த விதத்துல இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அதிர்ஷ்ட காத்து வீசும் அப்படின்னு சொல்லுவாங்க.